வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக உடையாத குண்டு குண்டுன்னு சூப்பரான செம்ம சாஃப்டான குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் மிக்ஸ் வந்து ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இந்த கட்டி எல்லாத்தையுமே நல்லா உடச்சி விட்டுக்கணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பால், காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மாவு பிசையும் போது விரல்களை வச்சு மட்டும்தான் பிசையணும். ரொம்ப அழுத்தியெல்லாம் பிசையக்கூடாது. நான் எடுத்த கால் டம்ளர் பாலையும் ஊற்றிட்டேன். பத்தாததுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். மாவு ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது. சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது. கொஞ்சம் இலக்கமாக தான் இருக்கணும். பாருங்க, அந்த விரல்களை மட்டும் வச்சு நம்ம அந்த மாவை வந்து ஒன்று சேர்த்தா போதும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இலக்கமாக இருந்துச்சுன்னா தான் குலோப் ஜாமுன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா மாவும் நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இது வந்து அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊறட்டும். ஊறும்போது மாவு நல்லா அப்படியே பொங்கி வரும். அதுக்கப்புறமும் நம்ம கை வச்சு அழுத்தி பிசையக்கூடாது. அந்த சாஃப்ட்னஸ் வந்து போயிடும். இதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு மாவு பிசையக்கூடாது. மேலாப்பில் இருந்து மட்டும்தான் எடுக்கணும். கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. நல்லா எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸுக்கு உருண்டை தேவைப்படுதோ அந்த சைஸுக்கு எடுத்துட்டு கையில் வந்து சாஃப்டாக உருட்டணும். இப்படி லைட்டாக இப்படி அழுத்தம் கொடுத்துட்டு இப்படி உருட்டுனீங்கன்னா நல்லா வெடிப்பு இல்லாமல் உருண்டை வரும். இப்படி உங்களுக்கு வெடிப்பு வர மாதிரி இருந்துச்சுன்னா கையில் வந்து எண்ணெய் தடவிக்கணும். குறைஞ்சது ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷமாவது நல்லா உருட்டுனீங்கன்னா தான் உங்களுக்கு வெடிப்பு வராது. அதே சமயம் ரொம்ப அழுத்தமாக உருட்டக்கூடாது. அப்படியே சாஃப்டாக மெதுவாக உருட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெடிப்பே இல்லாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து இது நான் மொத்தமாக உருட்டிட்டேன். இப்போ எண்ணெயில் போடும்போது கையில் லேசாக எண்ணெய் தொட்டு மறுபடியும் லேசாக உருட்டி உருட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து லைட்டாக காஞ்சிருக்கும். இப்படியே போட்டோம்னா வெடிப்பு வந்துடும். அதனால் கையில் வந்து லேசாக எண்ணெய் தடவி உருட்டி உருட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது.
இப்போ பாருங்கள், எண்ணெய் லேசாக சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் திருப்பி கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு மெதுவாக அந்த மாதிரி உருட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வெடிப்பே இல்லாமல் நல்லா வரும். ஸோ எந்த அளவுக்கு எண்ணெய் தடவி நம்ம உருட்டுறோமோ அந்த அளவுக்கு வெடிப்பு வராமல் இருக்கும். ஒரு தடவை உருட்டி உருட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மெதுவாக எல்லாத்தையும் ஒன்று சொன்னாப்பில் திருப்பி விட்டுக்கலாம். நல்லா எல்லா சைடும் ஒரே கலராக வர்ற மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் மெஷரிங் கப்பில். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கரையட்டும். சிரப் வந்து உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சிரப் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அமர்த்திடலாம். கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த சிரப்பை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசுக்குத்தன்மை இருக்கணும். இப்போ லேசாக எசன்ஸ் சேர்த்துக்கலாம், ரோஸ் எசன்ஸு. இது ஆப்ஷனல் தான். இதில் குங்குமப்பூ சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், ஏலக்காய் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ பொரிச்ச உருண்டை எல்லாத்தையுமே ஒரு பெரிய இப்போ பார்த்தீங்கன்னா பொரிச்ச உருண்டை எல்லாத்தையுமே ஒரு பெரிய பவுலில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வச்சுருக்க இந்த சிரப்பை வந்து இது மேலே அப்படியே ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க ஊற வைக்கிறதுக்கு. அப்போ தான் அது ஊறி கொஞ்சம் பெருசாக வரும், அப்போ கரெக்டாக இருக்கும். இது வந்து இப்படியே ஊறட்டும். நல்லா ஒரு மூணு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ குலாப் ஜாமுன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஊறிடுச்சு, ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துடுச்சு. அப்பப்போ நல்லா மேலே இங்கேயே நல்லா பரட்டி பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், அருமையான குலோப் ஜாமுன் உடையாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலாப்பில் வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து பாதாம் பிஸ்தா கூட நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு மேலே பாதாம் வந்து மேலே தூவி விட்றேன். சூப்பரான குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.